விடிஞ்சிட்டு போலையே, இப்பதான் தூங்குன மாதிரி இருக்கு, அதுக்குள்ள விடிஞ்சிட்டு. இவ சரி தூக்கம் தூங்குதால, இவ எப்ப எந்திரிச்சு எனக்கு சாப்பாடு செஞ்சு தர? இப்ப எழுப்புனாலும் மூஞ்சிலேயே மேய்ச்சி விடுவா. சரி அசந்து தூங்குதா தூங்கட்டும், நம்மளே போய் ஏதாவது காலையில டிஃபன் பண்ணுறதுக்கு பார்ப்போம். அம்மா என்ன அசதியா இருக்கு. எம்மா அம்மே எங்க காணும்? சரி அது ஒரு வகையில நல்லதுதான், மாவு இருந்தா நம்மளே இட்லி ஊற்றி சாம்பார் சட்னி ஏதாவது வச்சுட்டு போயிடுவோம். இருந்தா ஏசுவா நீ செய்யாதுன்னு. எப்பா இட்லி ஊற்றி வச்சாச்சு, நீ சட்னி மட்டும் வச்சுட்டு குளிக்க போயிட வேண்டியதான்.
என்ன அணக்கமே இல்லாம இருக்கு. இன்னி இவ எந்திக்கலையோ? ரெண்டு பேருமா தூங்குதாங்க போலயே. நேத்தையே இவன் லீவ் போட்டான், இன்னைக்காச்சும் போக வேண்டாமா? அடுப்படியில சத்தங்க கணக்கா இருக்கு, எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்காளோ, போய் பார்க்கட்டு. இல்லே ராசு,
எம்மா
என்னல இது? உன் பொண்டாட்டி எங்க? நீ கடந்த அடுப்படியில வேலை பார்த்துக்கிட்டு கிடக்க.
எம்மா அவ இன்னும் எந்திக்கலம்மா.
எது எந்திக்கலையா? ஏன் மகாராணி காலையில எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு கொடுத்து அனுப்ப முடியாத புருஷனுக்கு? அந்த அளவுக்கு அவளுக்கு தூக்கம் முக்கியமா போச்சுன்னு.
ஏம்மா அது இல்லம்மா, அவளுக்கு இப்போ ஒரு 2-3 நாளாவே வீட்டுல அதிக வேலை, சரியா தூக்கமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. பாவம் அசந்து தூங்குதா இன்னைக்கு தான், அதான் நான் எழுப்பல.
எந்த பொம்பளைக்கு நம்மள வீடான வீட்டுல வேலை இல்லாம இருக்கும், அதுக்காண்டி இப்படியா புருஷன் வேலைக்கு போனுங்க கூட கட்டையில உணரலாம தூங்குவா? இப்படி அவ தூங்கி கிடந்து நீ எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சுட்டு ஆபீஸ்க்கு போறதெல்லாம் நல்லதில்ல பாத்துக்கோ. இப்படி இருந்தா குடும்பம் விளங்குமால?
ஏம்மா என்னைக்காச்சும் ஒரு நாள் தானம்மா செஞ்சுட்டு போறேன், இதுல என்ன இருக்கு?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாளும் பே, அடுத்து ஒரு வாரம் பே, அடுத்து ஒரு மாசம் பே, அடுத்து கடைசி வரைக்கும் நீ தான் செய்த மாதிரி அவ போட்டுருவா. இப்படி தூங்கியே கழிச்சிருவா நாள் பூரா.
அப்படிலாம் செய்ய மாட்டாமா. அவளே நேற்று நைட்டு நேரத்தோட எந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் படுத்தா. ஐயோ பாவம் அவளுக்கு நல்லா அசதியை தான் தூங்கிட்டு இருக்கா.
என்ன அசதி? என்னமோ உன் பொண்டாட்டி கொத்த வேலை பார்த்தானக்கா சொல்லிக்கிட்டு இருக்க. எல்லா பொம்பளையும் வீட்டுல வேலை பார்க்க மாதிரி தானே அவனும் பாக்கா. ஊர்ல உலகத்துல எவ்வளவுமே இப்படி வேலை செய்யலையோ. இன்னைக்கு விட்டோம்னா இன்னைக்கு இது இப்படியே தொடர்ந்துட்டே போகும். அவ இதே சாக்கா வச்சு தினமும் தூங்கிட்டு கிடப்பா.
விடுமா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் இட்லி வச்சு சட்னி வச்சுட்டேன், நீ சாப்பிடு நானும் சாப்பிட்டு கிளம்புதேன்.
ரொம்பயும் பொண்டாட்டியை பேணாதல, கடைசி நீ தான் சங்கடப்படணும். ஆமா, காலையில சாப்பாடு செஞ்சுட்டா சரிங்களா, மத்தியானத்துக்கு சாப்பாடு நீ கொண்டு போகணும்ல, அது செய்யலையா?
இல்லம்மா அதெல்லாம் நான் மத்தியானத்துக்கு கடையில பாத்துக்கிட்டுதேன்.
கடையில சாப்பிட போறியா?
பிறகு என்னம்மா செய்ய, இதுக்கே எனக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு நான் குளிச்சுட்டு எனக்கு சாப்பிட்டுட்டு கிளம்பணும், ரொம்ப நேரம் ஆயிரும். பிறகு நேத்தே லீவ் போட்டாச்சு.
ஏன் அறிவு கெட்டவனே, உன் பொண்டாட்டி தூங்குதவளை எழுப்பி அவளை ஒரு பக்கம் சோறு பொங்க சொல்லிட்டு நீ ஒரு பக்கம் இட்லி வச்சிருந்தா கூட நேரம் இருக்காதுல. நேத்து ராத்திரி தான் பொண்டாட்டிக்கு கடையில வாங்கிட்டு வந்து போட்டேன், அதே எனக்கு பிடிக்கல. சரி என்ன செஞ்சு தொலைய வாங்கிட்டு வந்துட்டானு விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் இன்னைக்கு மத்தியானம் நீ கடையில தின்னா வீடு என்ன நிலைமைக்கு ஆகும்? கடையில கடையில தின்னா உருப்படுமால வீடு?
ஏம்மா கடையில சாப்பிட்டதுனால ஒன்னும் ஆயிராதுமா, வீட்டுல செய்ததும் கடையில சாப்பிட்டதும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். சொல்ல போனா கடையில லாபம் தான்.
ஆமா, மண்ணாங்கட்டி லாபம். எனக்கு தெரியாதே கடையில திங்கிறது எந்த அளவுக்கு கேடுன்னு. என்கிட்ட நீ பேச மழுப்புதியோ? பொண்டாட்டியை காப்பாத்துக்காண்டி ஒரு அளவு தான் பேசணும் மனுஷன். ஒரே அடி அவ பக்கமே சாயாத என்ன?
ஆமா இன்ன கத்து கத்துதமே, இப்பவும் கூட அவளுக்கு காது கேட்கல. அப்படியா வருது தூக்கம், கண்ணோட அப்புதான் அவளுக்கு.
சரி வீடுமா, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இனி அவ எந்திரிச்சு என்ன செய்ய போறா? எனக்கு இப்போ ஆஃபீஸ்க்கு நேரம் ஆயிட்டு குளிச்சுட்டு கிளம்பிருந்தேன். அவ எந்திக்க நேரம் எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு உனக்கு நேரத்தோட சோறு பொங்கி தருவா. ரெண்டு பேரும் பொங்கியாக்கி சாப்பிடுங்க, நான் ராத்திரி வந்து சாப்பிட்டுக்கிட்டேன்.
இதெல்லாம் லாய்க்கப்படாதுப்பா. நீ வேணா உன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடு. ஒரு பொட்டச்சி எப்படி வீட்டுல இருக்கணுமோ அப்படி இருக்கணும், இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாதுங்க. நான் இப்பவே போய் அவளை எழுப்புதேன். இது என்ன பழக்கம் அவளுக்கு?
ஏமா ஏமா போவாதம்மா, சும்மா இருமா, சொன்னா கேளு.
போல வந்துட்டான். அப்படி என்ன ஒரு பொம்பளைக்கு அறிவு வேண்டாம்? பனை மரம் கணக்க வளர்ந்தவளை வீட்டுல போட்டுட்டு இவன் அடுப்படியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். விளங்குமா குடும்பம்?
கடவுளே, சொன்னாலும் கேட்க மாட்டாமா அந்த அம்மா. இன்னும் அப்ப அவளை போய் எழுப்ப ரெண்டு பேரும் காலையிலேயே sandai போட்டு கிடப்பாவுல.
வெயில் மூஞ்சில் அடிக்க கூட உணர தெரியல அவளுக்கு. கண்ணாடி போட்டுட்டு தூங்குத பாரு வெளிச்சம் மட்டும்னு. இப்படிலாம் இருக்கணும் வீடான வீட்டுல மர்மமான வந்தவா குடும்பம் என்ன அழகா விளங்கி விட்டு போகும். காலுக்கிட்ட எழுப்புனா பேதிரேவா மிதிச்சு அழுதுருவா. சின்ன பொண்ணே, ஏய் சின்ன பொண்ணே எந்திரி. சின்ன பொண்ணே.
ஏன் இப்படி காதுல வந்து கத்துனிய?
ரொம்ப நாள் ஆசை சின்ன பொண்ணுன்னு ஒருத்தி மல்லாந்து கிடப்பா, அவ காதுல போய் கத்தணும்னு, அதான் கத்தனே.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை இருக்கு விஷத்தை வச்சு ஒரு சிலரை கொல்லணும்னு. எங்க முடியுது?
இதே
நான் ஏதோ புலம்புனேன். இப்ப எதுக்கு வந்து கத்துனிய?
மணி எத்தனை?
ஏன் போய் கடியாரத்தை பாருங்க தெரியும். மெனக்கட்டி ஏன் காதுல கத்தி என்கிட்ட கக்கிய? மணி பார்க்க கண்ணு தெரியலன்னா கண்ணாடி போட்டு பார்க்கணும். அதை விட்டுட்டு ஏன்ட்டு வந்து கத்துதிய?
யோ சும்மா புரிஞ்சுக்கிட்டே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு பேசாத. என்ன எத்தனை மணி ஆகுது? இன்னைக்கு என் மகன் ஆபீஸ் போகணும் வைக்கணும் தெரியாத உனக்கு? இப்படி மல்லாந்து உறங்கிட்டு கிடக்க கொரட்டை விட்டு.
கொரட்டை விட்டு எவன் சும்மா உறங்குவா? 3 நாளா ஒரே பாடு. உங்க சமந்தாரி உங்க மாவா மருமகன் எல்லாரும் வீட்டுல கிடந்தாவோ 3 நேரத்துக்கு 3 விதமா ஆக்கி கொட்டி எனக்கு நிம்மதியே இல்லை, சரியா தூக்கமும் இல்லை. அதான் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன். அதுக்கு என்ன செய்யணும்? சின்ன பொண்ணு எந்திரிமான்னு மெதுவா சொன்னா நான் வாட்டுக்கு எந்திரிச்சிருக்க போறேன். வந்து காதுல கத்துதிய.
சின்ன பொண்ணு எந்திரிமான்னு மெதுவா சொன்னோன்னே எந்திரிச்சிருவியோ? 3 தடவை நீ சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு கூப்பிட்டு நீ எந்திக்கலன்னு நான் கத்தி என் தொண்டை தான் வலிக்கிப்போம். கூப்பிட்ட உடனே எந்திரிச்சிருவியோ நீ? அப்படிப்பட்ட ஆளா? இடியே விழுந்தாலும் இழுத்து பொத்திட்டுல தூங்குவே.
இப்ப என்ன செய்யணும்? காலங்காத்தாலே வந்து sandai எடுத்துட்டு அடக்கிய.
ஆமா, உன்கிட்ட sandai தான் எனக்கு பொழுது விடியுது அன்னைக்கு.
அம்மா அதானே உண்மை.
யோ புழு புழுன்னு என்னத்தையாவது அழுதுட்டு கிடக்காத. போ அடுப்படியில போய் மவனுக்கு சாப்பாடு செய். நேரம் என்ன ஆகுதுன்னு பாரு, அவன் வேலைக்கு போண்டாமா.
ஏன் எனக்கு தெரியாதோ? இத்தனை நாள் நீங்க சொல்லி தான் நான் செஞ்சுக்கிட்டு தானோ. அலாரம் அடிக்க சத்தமே கேட்கல. கேட்டா தானே எந்திரிச்சு போய் செய்ய முடியும். 5 மணிக்கு என்ன சாப்பாடு செஞ்சு என்னத்துக்கு?
5 மணியா? மணியே பரவாயில்லையே, மணி 8:45. என் மாவன் 9 மணிக்கு வேலைக்கு போகணும்.
8:45 ஆயிருச்சா?
ஆமா, அதுக்கு தான் உன்னைய வந்து இப்ப எழுப்புச்சு. இல்லைன்னா உன்னை எவன் எழுப்ப போறா? 5 மணிக்கே எல்லாம் எந்திக்கலாம். நீ என்னைக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பாத்திருக்க? அந்த அன்னைக்கு 5 மணிக்கு எந்திக்கணும்னு பேசுத. போ, பேந்த பேந்த முழிக்காம போய் நேரத்தோட சோறு பங்கு போ.
இந்த போறேன். இப்ப ஆரம்பிச்சு நான் எப்போ சோறு பொங்கி முடிக்கன்னு தெரியலையே.
சின்ன பொண்ணு எந்திரிச்சிட்டியோ?
ஆமாங்க, நேரம் ஆயிட்டு அலாரம் அடிச்சா சத்தமே கேட்காம தூங்கிட்டேன் பாத்துக்கோங்க. நீங்களாவது என்னை எழுப்பிருக்கலாம்லாங்க.
சே சே இருக்கட்டும் சின்ன பொண்ணு, நீயே என்னைக்கோ ஒரு நாள் தான் இப்படி அசந்து தூங்கிட்ட, அதனால என்ன இருக்கு? நானே போய் இட்லி வச்சு சட்னி எல்லாம் வச்சுட்டேன்.
அப்படியாங்க?
அம்மா பிறகு என் பொண்டாட்டி அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்படி எழுப்பி நான் சாப்பாடு செய்ய சொல்லுவேன்னா, அதான் நானே போய் டிஃபன் பண்ணி முடிச்சிட்டேன்.
பாரு, நேராகி எந்திரிச்ச பொண்டாட்டியா இம்பிட்டு நேரமா உனக்கு எந்திக்கன்னு நாலு வார்த்தை கேட்க இல்லாம கொஞ்சிக்கிட்டு கிடக்கான்.
எங்க காலை டிஃபன் நீங்க செஞ்சுட்டியா? நான் வேணா நீங்க குளிச்சுட்டு வரதுக்குள்ள ஒரு நிமிஷத்துல லெமன் ரைஸ் எதுவும் பண்ணி வச்சிருட்டா, இல்லாட்டா தயிர் சாதம் பண்ணி வைக்கட்டா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, பரவாயில்ல. இப்படி அறக்க பறக்க எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு என்ன போகுது? இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் போய் கடையில சாப்பிட்டுக்கிட்டேன். நீ அம்மாவும் மத்தியானத்துக்கு பொங்கி சாப்பிட்டுக்கோங்க என்ன?
இல்லைங்க, 5 நிமிஷத்துல குக்கர்ல விசில் வச்சேன்னா நான் தயிர் சாதம் ரெடி பண்ணிடுவேன், அதுக்கு தான் கேட்டேன்.
வேண்டாம் சின்ன பொண்ணு, பரவாயில்ல இருக்கட்டும். நான் இன்னைக்கு ஒரு நாள் கடையில சாப்பிட்டுக்கிட்டேன்.
இலே,
என்னம்மா?
என்னடா நடக்கு இந்த வீட்டுல?
ஏன் தே, நீங்க நடக்கிய நான் நடக்கேன், என் வீட்டுக்காரர் நடக்காரு. இன்னும் ஆடு கோழி எதுவும் வாங்கி விட்டா அதுவும் நடக்கும்.
யோ, நான் உன்கிட்ட பேசல, என் மவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், மூடிட்டு உட்காரு. இல்ல உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கால? காலம்பரை எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சு தராம அவாட்டுக்கு இஷ்டத்துக்கு தூங்கிட்டு கிடக்கா. வந்த உடனே அவளை செவல்ல ஒரு அடி விட்டு எந்திரிச்சு போய் எனக்கு வேலையை பாருன்னு சொல்றதுக்கு இல்லாம கொஞ்சிட்டு கிடக்க.
ஏம்மா நேரம் ஆனது ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் அவ போய் ஏசி என்ன ஆக போகுது? சரி நாளையில இருந்து அவ செய்வா. இதுக்கு முன்னாடி அவ செஞ்சுட்டு தானே இருந்தா. இன்னைக்கு ஒரு நாள் தானே ஆச்சு, அதுக்கு ஏன் போட்டு நீ இவ்வளவு தூரம் கோவப்படியா?
சரி இல்ல பாத்துக்கோ.
சரிம்மா, நீ கோவப்பட்டு உனக்கு என்னமும் கெதி இல்லாம ஆயிராம ரெண்டு பேரும் நேரத்தோட இட்லி எடுத்து வச்சு சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புதேன் ஆஃபீஸ்க்கு, நேரம் ஆகுது. எப்பா கடவுளே, சட்டு புட்டுன்னு சாப்பிட்டுட்டு தப்பிச்சு ஓடிடணும்ப்பா. இன்னும் 5 நிமிஷம் நான் வீட்டுல இருந்தாலும் sandai பெரிய சண்டையா வந்துடும். அப்புறம் ஆஃபீஸுக்கும் நேரம் ஆயிரும்.
எத்தே, அவர் தான் அப்படியே ஆஃபீஸ் கிளம்புதுன்னு சொல்லிட்டார்ல தே, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு வரட்டுமா?
எது மறுபடியும் தூங்க போறியா?
ஏன் தே, அதான் ஒரு வேளை இல்லைல்ல, அவங்களுக்கு காலையில சாப்பாடு இருக்கு, வச்சு தின்னுட்டு கிடைங்க. நான் மத்தியானத்துக்கு எந்திரிச்சு சோறு வாங்கி தரேன்.
இன்னைக்கு என்ன கிழமைன்னு தெரியுமா அவளே?
ஏன் தே, உங்களுக்கு தெரியாதா? காலையில இருந்து எத்தனை மணிங்கிய என்ன கிழமைங்கிய எல்லாம் மறந்துருச்சா உங்களுக்கு?
கேட்டதுக்கு பதில் சொல்லு.
இன்னைக்கு என்ன கிழமை? நேற்று வியாழக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தே.
தெரியுதுல்ல, வெள்ளிக்கிழமை வீடு வாச மொழிவி கழுவி எடுக்கணுமே, அந்த அறிவு இல்லையே உனக்கு? எல்லா வீட்லயும் அழகா மொழிவி கழுவி எல்லா வேலையும் இந்நேரத்துக்கே பார்த்துருப்பாளுவோ. இந்த வீட்டுல இன்னும் அடுப்பும் கூட முழுவல. அவனுக்கு என்ன தெரியும்? அவன் இட்லியை வச்சு சட்னி வச்சு அதையே சாப்பிட்டுட்டு நான் கிளம்ப போறான். முதல்ல படுத்த படுக்க விட்டு தூரேந்தி. உன்னால வெள்ளிக்கிழமையே விளங்காத கிழமையா போயிரும். போய் சட்டு புட்டுன்னு வீடு வாசலாம் ஒட்டடை அடிச்சு தூத்து பெருக்கி அள்ளி மொழிவி கழுவி எடு. அதுக்கப்புறம் சோத்த பங்கி தந்துட்டு அதுக்கப்புறம் நீ மல்லாரு. இம்பிட்டு நேரம் கட்டையில உணரலாம தூங்கிட்டு மறுபடியும் தூங்கவான்னு கேட்கா பாரு. எல்லாம் என் தலையெழுத்து. பெத்தது சரியா இருந்தா வந்ததும் சரியா இருக்கும். அவன் இவளுக்கு புழுக்க வேலைலாம் பார்த்துட்டாலே தான் பிறகு எப்படி இருப்பா?
இவ என்னைக்கு தான் திருந்துவாளோ தெரியல. விடிஞ்சு விடியாம இவ முறையிலேயே முழிச்சாச்சு, விளங்கிரும் இன்னைக்கு. யாரு தான் அந்த வெள்ளிக்கிழமையை கண்டுபிடிச்சாவளோப்பா. சே, வீடு வாசம் முழுவ கழுவ விளக்கு தேய்க்கன்னு வேலை போய்கிட்டே இருக்கும் இன்னைக்கு. எரிச்சலா வருது. சரி போய் மெல்ல மெல்ல வேலையை பார்ப்போம். இன்னுங்கனே உட்காந்துருந்தா மறுபடி வந்துருவா கணச்சுக்கிட்டு. என்னமோ மவளை பிரிஞ்சிருக்கிறது கவலையா இருக்கு கவலையா இருக்குங்க. பிறகு கல்லுருண்ட மாதிரி வந்து டிவி பார்க்கா. கவலைப்படுதோ அப்படியே டிவி பார்த்துட்டு கால் நீட்டிட்டு உட்காந்துருப்பா. எத்தே
என்ன
எத்தே, எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். செத்த சரசக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரட்டுமா?
எல்லா வேலையும் முடிச்சிட்டியா? மொழிவி கழுவி சோற பங்கி எல்லாம் முடிச்சிட்டியோ?
ஆ முடிச்சிட்டேன் தே. மணியை பாருங்க, 2:30 ஆகுது. காலையில் 9 மணிக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சேன். ஒத்தையிலேயே இவ்வளோ நேரம் மொழிவி கழுவி குளிச்சு காய போட்டு சோறு பொங்கி எல்லாம் முடியுதுக்கு 2:30 ஆயிடுச்சு தே.
ஏன் என்னமோ நீ ஒருத்தி தான் செஞ்ச மாதிரி வரிசையா அடுக்கிட்டு போறா? எல்லார் வீட்லயும் எல்லாரும் செய்ததுதான். உன் வயசுல நான் இதுக்கு மேல எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன்.
இதுக்கும் மேலேன்னா என்னத்தை செய்வியா? வீட்டுக்கு மேலேறி ஓடெல்லாம் பெருக்கி சுத்தப்படுத்தி மாட்டி வைப்பியலோ?
யோ, உங்ககிட்ட எல்லாம் யார் பேச? என்னமோ சரச பார்க்க போறோம்ல, போய் தொலை. சோற பொங்கி வச்சுட்டல?
ஆ பொங்கியாச்சு தே, கொட்டிக்கோங்க.
எது?
கொட்டிராம வச்சுக்கோங்கன்னு சொல்ல வந்தோம் தே.
எங்களுக்கு தெரியும் பா.
உனக்கு என்னதான் தெரியாது.
இல்லை.
என்ன தே?
போனமா சீக்கிரமா வந்தமா ஒரு 3, 3:30க்கெல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கணும்.
ஏன் தே?
என் மவளை பார்க்க போகணும் எல்லாரும்.
எத்தே நேத்தானே வீட்டுக்கு போனா?
அம்மா, அவன் என்ன சாதாரணமா போனா? கண்ணீரும் கம்பளி மேல போனா ஒரு 8 போய் அவளே பார்த்துட்டு வரணும். நீ சாயந்தரமே போகணும் என் மவன் வந்த உடனே.
எத்தே உங்க மவன் இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு நேரத்தோட வந்துக்கிட மாட்டாரு, ராத்திரி ஆயிரும்.
நீ போறவா போயிட்டு சீக்கிரம் வீட்டை பார்த்து வா. அதுக்கடுத்து என் மவன் வரானான்னு பார்த்துட்டு என் மவன் சீக்கிரத்துல வந்தாம்னா நேரத்தோட போய் பார்க்க போகணும். அப்படி இல்லை அப்படின்னா நாளை காலையில எந்திரிச்ச உடனே பார்க்க போகணும்.
ம் சரி தே. என்னமோ இவ ஒருத்தி தான் மவளை பெத்து வளர்த்து ஆளாக்கி கட்டி கொடுத்தா மாதிரி தான் நினப்பு. வேற எவளுமே மவளை அடுத்த விட்டு கட்டி கொடுக்கல, அந்த வீட்டில் தான் அதிசயமா நடந்திருக்கு. சரி கொஞ்ச நேரம் போய் கதை பேசவாது விட்டாலே அது வரைக்கும் சந்தோஷம். இவ மோரையை பார்க்காம செத்த நேரம் இருந்தாலே நிம்மதியா இருக்கும். எத்தே பாய்.
போ போ. என்ன மக்கா சோறு பொங்காம இருந்தியா? ஆமா லட்சுமி, சாப்பாடு செய்யவே ஒரே மாச்சலா இருந்தது பார்த்துக்கோ. நம்ம பொங்கி வச்சாலும் யார் சாப்பிடுவாங்க? நேராயி தான் சாப்பிடுதாள்வே. அவ்வளோ நேராயி சாப்பிடுறவளுக்கு அறக்க பறக்க பொங்கி என்னத்துக்கு அப்படின்னு தான் கொஞ்சம் நேராயே செய்வோன்ட்டு நினைக்கி நறுக்கிட்டு இருக்கேன். சோறும் சாம்பாரும் வச்சாச்சு. இந்த கேரட்டை மட்டும் நறுக்கி பொரியல் பண்ணா முடிஞ்சது.
என்ன சரசக்கா காய்கறி நறுக்கிட்டு இருக்கே போல?
வா சின்ன பொண்ணே வந்து இரு.
என்ன சாந்தியக்கா சரக்கு அடிச்சிட்டீங்களா? ஒரேடியா மல்லாந்து கிடக்கியா?
சின்ன பொண்ணு நீ எப்போ வந்தா?
ம் நீங்க குடிகார மாதிரி மல்லாந்து கிடைக்கலே வந்துட்டோம்க்கா.
சின்ன பொண்ணு இயற்கையை ரசிக்கணும். சின்ன பொண்ணு.
அப்படியாக்கா? இது வரைக்கும் என்கிட்ட யாருமே இதை சொன்னதே கிடையாது. நீங்க சொல்லி தான் முத முதல்ல கேள்விப்படுதேன்.
தேமீர் பிடிச்சவா. சின்ன பொண்ணு 2-3 நாள் இங்கிட்டு வரவே இல்லையே, அன்னைக்கு தான் வந்திருக்க.
எங்கக்கா வர, வீட்டில் உள்ள வேலையை பார்த்துட்டு அங்கே ஏசருக்கும் பேசக்குமே நேரம் சரியா போச்சு. எட்டி பார்க்க கூட நேரம் இல்லை.
சரி, நாத்தனா நாத்தனாக்கு மாமியா மருமகன் எல்லாரும் வந்து கிடந்தாங்கன்னா வேலை இருக்க தானே செய்யும்.
ஆமாக்கா, ஆனால் ஒரு வழியா நேற்று எல்லாம் ஊரை பார்த்து போயிடுது.
அப்படியே ஊரு போயிட்டாலும் நேத்து மீனா?
ஆமாக்கா, நேற்று ஒரு வழியா ஊரை பார்த்து போயிட்டா.
சரி சரி. ஆனா அவ புருஷனுக்கு குணமானாதான் கூட்டு போனா. மாமி அங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருந்ததே குணமாயிட்டா?
அது ஒரு பெரிய கதைக்கா.
ஏன் சின்ன பொண்ணு என்னாச்சு?
நேற்று இருந்தாலும் மறுபடியும் டாக்டர்கிட்ட கட்டுவோன்னு கூட்டு போனோம்க்கா மீனா புருஷனை.
சரி.
டாக்டர் பார்த்துட்டு நீங்கள் சொல்ல சொல்ல ஞாபகம் வரும், ஒன்று ஒன்றா சொல்லி ஞாபகப்படுத்துங்கன்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சு வச்சு.
ஆ
அடுத்து ஒரு ஆட்டை அமர்த்தி வீட்டுக்கு வந்தாச்சு. பிறகு என் வீட்டுக்காரரு மருமகனை கூட்டிட்டு நான் பைக்கில் வரம்ட்டாரு. அவர் வருவன்ட்டு ஆள் ஆளுக்கு அவ்வளோ வேலையை பார்த்தோம் பார்த்துக்கோங்க. நேரம் ஆச்சு ஆச்சு, மணி 2 மணி நேரத்துக்கு மேலாச்சு, வரவே காணும்க்கா.
ஆ
அந்த அன்னைக்கு அதுக்கு ஒரு ஆட்டம் ஆரம்பிச்சிட்டா வா என் நாத்தனாக்கா மாமியா, ஏ அப்பா என் மாமனை எங்கேயோ கூட்டு போயிட்டா, செய்வனை வச்சுட்டா, அப்படி பண்ணிட்டா இப்படி பண்ணிட்டான்னு. அந்த அன்னைக்கு அவருக்கு போன் அடிப்போன்னு ஒரு 10 போன் அடிச்சிருப்பா போல. அவர் 11வது போனை தான் எடுத்திருக்காரு. எடுத்துட்டு அந்த அன்னைக்கு சொல்லியிருக்காரு, நாங்கள் வார வழியில ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு இருக்காரு.
ஆக்சிடென்டா?
ஆமாக்கா.
ஐயா, ஏற்கனவே அந்த தம்பிக்கு அடிபட்டிருக்கு, மேற்கொண்டு ஆக்சிடென்ட் வேறயா? உன் வீட்டுக்காருக்கு என்ன ஆயிரல?
அதான் ஆக்சிடென்ட்னே சொல்லக்கூடாதுக்கா. ரெண்டு பேரும் பைக்கில் வரையில பயலுவ கிரிக்கெட் விளாண்டுட்டு இருந்திருக்கானு. அந்த பந்து வந்து மீனா புருஷன் தலையில விழுந்து அவர் வாயை பிளந்துட்டாராம். அந்த அன்னைக்கு அதை பார்த்து என் புருஷன் பயந்து ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போயிருக்காரு. இதை தங்கச்சிட்ட வந்து லேசா மருமையும் கீழே விழுந்துட்டாருன்னு சொல்லியிருக்கணும். அந்த ஆளு லூசுத்தனமா ஆக்சிடென்ட்டாரு. ஆனா அதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா? ஆக்சிடென்ட் ஆயிருக்குங்க, நல்லது நடந்திருக்குங்க.
அதுக்கு தான் முழு கதையும் கேட்கணும். இடையில இடையில வாயை புலந்தியன்னா நான் சொல்ல வரதே மறந்துடுவேன்.
சரி சரி சொல்லு சொல்லு.
அந்த அன்னைக்கு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு கேட்டவுடனே எனக்குன்னா பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டம். யாத்தா இவருக்கு என்னமோ ஆயிருக்குமோ, அந்த தொப்பி தலைன்னு காணது பத்தாதுன்னு இவரும் சேர்ந்து கீழே விழுந்துட்டு மண்டையை உடச்சிட்டு வந்துட்டாரோன்னு பயந்து போய் அந்த அன்னைக்கு ஆட்டோக்கு போன் அடிச்சு வேக வேகமா ஆஸ்பத்திரியில போய் பார்த்தோம். இங்க இருந்து போனதுதான்க்கா தாமதம். எப்பா அங்க போய் பார்க்கோம், என் வீட்டுக்காரர் குத்துக்கள் மாதிரி உட்காந்து போன் பண்ணிட்டு கிடக்காரு. அவ மீனா புருஷன் படுத்து கிடந்தாரு. அதை பார்த்துட்டு என் நாத்தனாக்க மாமியா வந்துட்டா வரத்து என் வீட்டுக்கார்ட்ட குத்து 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 குத்துன்னு சண்டைக்கு போயிட்டாக்கா.
அது ஏற்கனவே பொல்லாத பொம்பளை தான். உன் வீட்டுக்காரர் ஒரு பிள்ளை பூச்சி, அவன்கிட்ட போய் சண்டைக்கு நின்றாக்கும்.
ஆமாக்கா, நம்ம எவ்வளவு நாளும் அடிக்கலாம் உதைக்கலாம் மிதிக்கலாம் வீட்டுக்காரர், மத்தவ யாராவது பேசினா நமக்கு அதை ஏத்துக்கிட முடியுதா?
ஆமா பத்தியா?
அந்த ஆணி எனக்குன்னா கோமா வந்துட்டு நான் நல்லா ஏசி விட்டேன் அந்த பொம்பளை. ஆஸ்பத்திரியில வச்சு கிட்டத்தட்ட சந்தை கடையில சண்டை போடுதானாக்கா சண்டை போட்டிருக்கோம். அதுக்கடுத்து இவளே சமாளிக்க முடியல கடவுளே, எப்போ இவன் எந்திக்க போறான், எப்போ பிரச்சனை முடிய போகுதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கல என் நாத்தனாவோட நாத்தனா கறி வந்துட்டா.
பா, ஒருத்தையவே சமாளிக்க முடியல, இதை இன்னொருத்தியா?
ஆமாக்கா, நம்மளாம் நினைக்கும் நம்ம மாமியா தான் மோசம், நம்ம நாத்தனா தான் மோசம்னு. அதை விடவும் மோசமானவளோ இருக்கல்வோ. நான் என் மாமியா தான் மோசம்னு நினைச்சேன், அதை விட மோசம் என் நாத்தனா இருக்கு மாமியா. அதே மாதிரி என் நாத்தனா மீனா விட மோசமானவன் எவ்வளவுமே இருக்க மாட்டான்னு நினைச்சேன், அவளை விட 4 மடங்கு அதிகமா இருக்கா அவ நாத்தனா கறி. ஏன் பேதிலேருவா வந்தது வராதுமா, போலீஸை கூப்பிடுவேன், அதை செய்வேன் இதை செய்வேன்னுட்டு நாடகம் நடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அந்த வரத்து வந்துட்டாலுவோ ரெண்டு பேரும். கடைசியா டாக்டர் வந்து அவர் தட்டி எழுப்ப அந்த அன்னைக்கு அந்த ஆள் முழிச்ச உடனே மீனான்னு கூப்பிட்டாரு.
அது எப்படி சின்ன பொண்ணு அன்னைக்கு மட்டும் ஆண்டி தோண்டின்னு கிடந்தான்?
ஆமாக்கா, அன்னைக்கு நினைவு தெரியாது, அதனால ஆண்டி தோண்டியே ஆச்சின்ட்டு கிடந்தாரு. இப்ப நினைவு வந்துட்டுல, அதான் முழிக்கும் போதே மீனான்னு கூப்பிட்டு எஞ்சாரு. என் நாத்தனாளுக்கு சந்தோஷத்தை பார்த்துட்டா ரெண்டு பேரும் டூயட் சாங் போட்டே ஆட ஆரம்பிச்சிட்டாவோ.
பிறகு இருக்காதா சின்ன பொண்ணு? ஐயா பாவம், அந்த பிள்ளைங்க 4 நாளா வீட்டுக்காரர் இப்படி ஆயிட்டாரு ஆயிட்டாருன்னு வருத்தத்துல தான் இருந்திருக்கும்.
ஆமா, அவ வருத்தப்பட்டு கிழிச்சா. வீட்டுக்காரனுக்கு அப்படி ஆனதோட அப்படியே அம்மா வீட்டுல செட்டில் ஆயிடலான்னு பார்த்தா கடைசி அது நடக்காம போயிட்டு.
சரி சின்ன பொண்ணு மேல சொல்லு என்னாச்சுன்னு.
அடுத்த வீட்டு கதையை கேட்க என்ன ஆர்வமா இருக்கு என்ன நாள் முடி.
ஏன் சொல்லு தாயா, பாதியிலே நிக்கி கதை எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு, சட்டுப்புட்டுன்னு சொல்லு என்னாச்சுன்னு.
அந்த அன்னைக்கு மீனான்னு கூப்பிட்டு அவர் ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருந்தாவோ. என் மாமியாருக்கு பாத்தீங்கன்னா வாயெல்லாம் பல்லு. மவாக்காரி ஒண்ணு சேர்ந்துட்டாவோ, மவளும் மருமவனும் ஒண்ணு சேர்ந்ததை பார்த்து அவளுக்கு ஆனந்த கண்ணீர் தாங்க முடியல பாத்துக்கோங்க. என் வீட்டுக்காருக்கு அதுக்கு மேல என் தங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் ஒண்ணு சேர்ந்துட்டாவோ சின்ன பொண்ணுன்னு அவரு குதிக்காத குறைதான்.
சரி.
அதுக்கடுத்து நம்ம எல்லாரும் அன்னைக்கு போய் அடிச்சிட்டோம்ல அப்படிங்க கண்டி என் மாமியா மொதல் ஆளா போய் மருமகன்ட்ட மன்னிப்பு கேட்டா.
ஆமா கேட்கணும்னா சின்ன பொண்ணு, நாங்களும் கூட அந்த தம்பிட்ட இருந்து மன்னிப்பு கேட்கணும். நாங்களும் சேர்ந்து தானே அடிச்சு போட்டோம். ஆமா, அந்த தம்பியை பார்த்தா அவன் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டணும், எங்களால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான்.
சரி சொல்லி ஏதாவது கேளுங்கக்கா, நீங்க அப்படிலாம் மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லை.
உனக்கு அவசியமா தெரியாது சின்ன பொண்ணு, எங்களுக்கு அந்த பையன் போய் ஒரு வார்த்தை மன்னிச்சிருன்னு கேட்டாதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கும், இல்லாட்டா ஒரே உறுத்தலாவே இருக்கும் பாத்துக்கோ.
அதுக்கு அவன் வீட்டுல இருந்தா தானே கேட்க வருவிய.
சரி அடுத்த தடவை வரையில கேட்டுக்கிட்டுதோம். சரி சரசக்கா லட்சுமி அக்கா ஊட ஊட பேசாதேக்கா, முழுசா கதை கட்டிட்டு இருக்கல, பாதியில பாதியில நின்னு போயிருது உங்களால.
நாலு மணி அவர் ரெண்டு பேரும் தப்பு செஞ்சுட்டோமேன்னு வருத்தப்படுதாவோ, நம்மளால ஒருத்தருக்கு கஷ்டம் வந்துட்டேன்னு நினைக்காவோ. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது பத்தியலா.
உங்களால யாராவது சந்தோஷமா இருந்துட்டா தான் உங்களுக்கு வருத்தமா இருக்கும். கஷ்டப்பட்டதை பத்தி உங்களுக்கு கவலை இல்லல்ல?
சின்ன பொண்ணு, நான் ஒன்னும் அப்படி மத்தவள கஷ்டப்படுத்தி வாழன்னு நினைக்கவே கிடையாது. நானும் சேர்ந்து தான் அடிச்சேன். ஆனா அவ மாமியார் தான் அதுக்கு சேர்த்து மாத்தி என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டா என்ன வருத்தம்லாம் வந்துட்டா அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. இதுக்கெல்லாம் நான் வருத்தப்பட மாட்டேன் பேரு.
அதானே, நீங்க என்னைக்கு மத்தவங்க கஷ்டப்படுத்தாவுன்னு வருத்தப்பட்டிருக்கீங்க. அடுத்த வீட்டுல இழுத்துடியது, அடுத்த வீட்டு கதை கேட்கறது, இதுலதான் ஆர்வம் இருக்கும் உங்களுக்கெல்லாம்.
ஏமா நீ சொன்னா சொல்ல சொல்லட்டா போமா, ஒரே அடியா நம்ம மட்டம் தட்டி பேசிட்டு கிடக்காத.
4 மணிக்கு உண்மையை சொன்னா என்ன கோவம் வருது? சரி 4 மணி நீங்க வீட்டை பக்கம் போங்க, நான் மீதி கதையை சரச காட்டி லட்சுமி காட்ட மட்டும் சொல்லிக்கிடுதேன்.
என்னடா இது பசக்குன்னு இப்படி சொல்லிவிட்டா. இதுக்கு தான் எந்த இடத்துலயும் ரோசப்பட்டு பேசவே மாட்டேன், அமைதியாவே இருந்துக்கிடுவேன். இப்படி முழு கதையும் கேட்காம பாதியிலே வீட்டுக்கு போனா மனசு உறுத்துமே, அடுத்து என்னாச்சு என்னாச்சுன்னு. நம்ம வீக்னஸை வெப்பனா பயன்படுத்திக்கிட்டாள்வோமா. இவட்ட என்னன்னாவது முழு கதையும் கேட்டுட்டு தானே வீட்டுக்கு போக முடியும், இல்லைன்னா ராத்திரி தூக்கம் வராதே. சின்ன பொண்ணு, நான் சும்மா சொன்னேன் சின்ன பொண்ணு, நீ மெதுவாவே கதை சொல்லு, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை.
பரவாயில்லக்கா, நீங்க என்ன வீட்டுக்கு போங்க, நான் தனியா ஒரு ரெண்டு வாட்டியும் சொல்லிக்கிடுதேன்.
ஏன் சின்ன பொண்ணு சொல்லலாம்?
4 மணி உங்களெல்லாம் திருத்தவே முடியாது.
சரி சொல்லம்மா.
எதுல விட்டேங்க்கா?
உன் நாத்தனா புருஷன் மீனான்னு கூப்பிட்டதோட நிறுத்தினேன். அதுக்கப்புறம் உன் வீட்டுக்காரரும் உன் மாமியாரும் சந்தோஷத்துல அப்படியே ஆனந்த கண்ணீர் விட்டாவுன்னு சொன்னல, அதோட நிறுத்தினேன்.
ஆனந்த கண்ணீர் விட்டாவளா? அந்த அன்னைக்கு என் மாமியா போய் மன்னிப்பு கேட்டா. அதுக்கடுத்து நானும் போய் கேட்டேன்.
நீ மன்னிப்பு கேட்டியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, உங்க எல்லார் சார்பாவும் நானும் அந்த தம்பிட்ட மன்னிப்பு கேட்டேன்.
அதுக்கு அந்த தம்பி என்ன சொன்னான்?
ரொம்ப நல்ல மனுஷங்கா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லைக்கா. உங்க கைனால எத்தனை தடவை எனக்கு சோறு பொங்கி தந்திருக்கியா, என்னை அடிக்க உங்களுக்கு உரிமை இல்லையான்னு ஒரு வார்த்தை கேட்டேன்க்கா.
சே, நல்ல பையன் என்ன சின்ன பொண்ணு, நம்ம தான் அப்படி போட்டு அடிச்சு விட்டோம். ஆமா, இதுவே வேற ஒருத்தனா இருந்தா என்ன வரத்து வந்துருவான், வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பான், எப்படி என்ன அடிக்கலாம்னு. தன்மையா உள்ள பையன் காட்டு நம்ம நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு நம்மள மன்னிச்சிட்டான்.
ஆமாக்கா, எனக்கு அவனுக்கு நினைவு வந்தது ஒரு சந்தோஷம், அவன் நம்மளெல்லாம் மன்னிச்சிட்டேன்னு சொல்லி பேசுனது இன்னொரு சந்தோஷம். இப்படி குடும்பத்தோட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோமா, அது மீனாவோட நாத்தனாருக்கும் மாமியாருக்கும் பிடிக்கல.
என்ன சொல்வோ?
இதை மட்டும் ஆர்வமா கேப்பியல
சட்டு புட்டுன்னு சொல்லு சின்ன பொண்ணு, முழு கதையும் கேட்கறதுக்கு தானே இப்படி உட்கார்ந்துருக்கேனா.
சொல்லி சொல்லி அந்த அன்னைக்கு அவளும் ரெண்டு பேரும் பிளான் போட்டு என்ன பண்ணிட்டாள்வோ, மீனா புருஷனை இப்பவுமே வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டாள்வோ.
பிறகு கூப்பிடதானே செய்வாள் சின்ன பொண்ணு. அவள் நிலைமையும் நினைச்சு பாரு, அவ மாமியா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும் அவனுக்கு இப்படி அடிபட்டுருச்சேன்னு. மேற்கொண்டு அவ அக்கா காரியும் வருத்தப்பட்டிருப்பா, நம்ம தம்பி இப்படி ஆயிட்டானேன்னு. அவளுக்கும் பாதிப்பு தானே.
ஏன் ஆல்முடி, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கேன் இத்தனை நாளா, ஒரு நாளாவது சின்ன பொண்ணு கஷ்டப்படுதான்னு உங்க வாயால சொல்லிப்பேலா? நமக்குள்ள எவனாலும் அடிச்சிருச்சு ஆகணும், அடுத்தவளும் நல்லா இருக்கணும் என்ன?
அப்படி கிடையாது சின்ன பொண்ணு, எப்பவுமே நம்ம பக்கம் மட்டுமே யோசிக்க கூடாது, மத்தவங்களையும் சேர்த்து யோசிக்கணும்.
நீங்க அவ்வளவு நல்லவளாக்கும்.
சின்ன பொண்ணு அவ கிடக்கா, நீ சொல்லு.
எதுல விட்டேன்?
மீனா நாத்தனாலும் மாமியாரும் கூப்பிட்டாளுன்னு சொன்னல, அதோட விட்டேன்.
கூப்பிட்டாள்வளா? அந்த அன்னைக்கு என் மாமியாக்கு விடுதக்கே மனசு இல்லை. இன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போட்டுமே என் மாவா சந்தோஷமா அப்படின்னா அவளை விட அப்படியே கூட்டு போய் தீர்வம்னு sandai போட்டாள்வோ. அடுத்து மீனா புருஷன் எம்மா நான் 2 நாள் இருந்துட்டு வரேன்னு சொல்லி வாய மூடலக்கா, அதுக்குள்ள ரெண்டு பேரும் தார தாரையா கண்ணீர் விடிச்சிட்டாள்வோ. என் தம்பியை உன் பக்கம் இழுத்துட்ட, என் மவனை உன் பக்கம் இழுத்துட்ட, அதை செஞ்சுட்ட இதை செஞ்சுட்டேன்னு கடைசி வேற வழி இல்லாம அந்த தம்பி மீனா கூப்பிட்டு நேற்று ஊரை பக்கம் போயிட்டான். போகும்போது என் மாமியாலும் என் வீட்டுக்காரரும் அழுத அழுவைய பாத்தியன்னா என்னமோ நேத்து தான் அவ கல்யாணம் ஆகி மறு வீட்டுக்கு வந்துட்டு போறானாக்கா அண்ணா அழுவக்கா.
இருக்கும்ல சின்ன பொண்ணு, 10-15 நாள் இங்கே கூடயே இருந்துட்டா பத்தியா, அது திடீர்னு போகும்போது அப்படித்தான் இருக்கும். ஒரு நாள் இருந்துட்டு போயிருந்தா உன் மாமியாலும் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். சரி, அதுக்கு அவ சம்மந்தாரி விடணும்ல.
ஆமாக்கா, அவளுக்கும் ஒரு நாளாவது மவ கூட சிரிச்ச மாதிரி இருந்துட்டு போலியே அப்படிங்கிற வருத்தத்துல தான் இன்னும் மூஞ்சி முறையை தூக்கிட்டு வீட்டில் அடக்கா.
சரி என்ன செய்ய, பொண்ணு பிள்ளையில பெத்து வளர்த்து ஆளாக்கி நம்ம கட்டி கொடுத்துட்டோம்னா அத்தை வீட்டுக்கு அடிமையா போயிருதுவோம். நம்ம இஷ்டப்பட்ட நேரத்துக்கு அது வரவும் செய்யாது, இருக்கவும் செய்யாது.
ஒரு வழியா அவ வீட்டை பக்கம் போயிட்டாலன்னு இப்போ தான் நான் நிம்மதியா இருக்கேன்.
இனி சின்ன பொண்ணு கையிலே பிடிக்க முடியாது, ஃப்ரீ பேட் தான்.
ஆமா, இத்தனை நாளா என் அத்தனை கறி என்னைய பாடா படுத்தி பாயா சுருட்டையிலலாம் வந்து சின்ன பொண்ணு கவலைப்படுதாலன்னு சொன்னதில்லை. நேற்று தான் ஊருக்கு போயிருக்கா, இன்னைக்கு ஒரு நாள் நான் நிம்மதியா இருக்கேன்னு சொல்லியிருக்கேன். உடனே சின்ன பொண்ணுக்கு வாழ் வந்துட்டுங்கியா.
உண்மை தானே சின்ன பொண்ணு?
அப்புறம் ஏக்கா, இந்த ட்ரெஸ் அந்த அண்ணன் எடுத்திருந்ததா?
ஆமா சின்ன பொண்ணு, எப்படி கண்டுபிடிச்சா?
உங்களுக்கு எது போட்டா கேவலமா இருக்கும்னு பார்த்து பார்த்து எடுத்து தர ஒன்னக்கா.
நம்மள ஒண்ணு சொல்லிட்டா போதும், உடனே கிக்கி பிக்கின்னு பல்ல கட்டிடுவாள்ல. சரி இனி கவலைப்பட வேண்டாம், அவருக்கு எப்போ நினைவு திரும்புமோன்னு நானும் சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன். இப்போ ஒரு வழியா நினைவு வந்துட்டுல, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமாக்கா, அதோட விட்டுச்சு செத்த 2 நாள் நிம்மதியா இருப்போம்னு பார்த்தா என் மாமியாளுக்கு மவளை கண்ணோட தேடுதான். அப்படியே அப்புதானா மவா கண்ணோட.
சரி
நாளைக்கே போய் மாவா வீட்டுக்கு போகணும் பார்க்கணும்னு இருக்கா.
நாளைக்கேவா?
ஆமா.
சரி போய் பார்த்துட்டு வாங்க. அந்த பிள்ளையும் உங்க ஆஸ்பத்திரியோட வீட்டை பார்க்க போயிருக்கு, சங்கடப்பட்டுட்டு தான் இருக்கும். ஒரு எட்டு போய் பார்த்தீங்கன்னா அவளுக்கு நிம்மதியா இருக்கும்ல.
ஆமாக்கா, நாளைக்கு என்னென்ன நடக்க போதோ அவ வீட்டுல போய் தான் தெரியும்.
நாங்களும் வாரம் சின்ன பொண்ணு, அந்த தம்பியை ஒரு எட்டு பார்த்துட்டு மன்னிப்பு கட்ட வந்துருந்தோம். ஆமா சின்ன பொண்ணு, நானும் வாரேன்.
சரிக்கா, நீங்க பார்க்கணும்னா வாங்க, எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
சின்ன பொண்ணு நானும்.
ஏக்கா, அங்க என்ன டூர் போறதுக்கு ஆளு சக்கம் சிரிச்சுக்கிட்டே நானும் கியா. அவர் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்க வரதுக்கு சொல்தாவோ, நீங்க என்னமோ டூர் போற மாதிரி வரங்கியா.
ஏதோ ஒண்ணு அம்மா, எனக்கு வீட்டுல இருக்க எரிச்சலா இருக்கு, நீங்க எல்லாரும் போவேல நானும் சேர்ந்து வாரேன்.
சரி சரி, நாளைக்கு காலையில சாப்பாடெல்லாம் முடிச்சு கிளம்பி இருங்க போவோம். அப்புறம் மக்களே, நாளைக்கு நாங்க எல்லாரும் என் நாத்தனா வீட்டுக்கு போறோம் அவளை பார்க்கக்கு. அங்க போய் என்னென்ன நடக்க போதோ அடுத்த வீடியோல பார்ப்போம் என்ன.
ஆமா மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வைங்களேன், லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. என்ன?
ஆமா மக்களே, மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நால்முடி அண்ட் குரூப்ஸ்.